என் அன்பு சகோதர சகோதரிகளே, மீண்டுமாக கிறிஸ்தவம் ஒரு இனிய அனுபவம் என்ற இந்த நிகழ்ச்சியில் உங்களை அன்போடு வரவேற்கிறேன். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் எங்கள் அன்பின் வாழ்த்துக்களை உங்களுக்கு நான் சொல்லிக் கொள்கிறேன். எனக்கு பிரியமானவர்களே, ஒவ்வொரு வாரமும் இந்த நிகழ்ச்சி உங்கள் வாழ்க்கையிலும் கூட பல இனிய அனுபவங்களை கொடுத்து கொண்டு இருக்கிறது அல்லவா? அதை உங்களுடைய தொலைபேசி அழைப்புகள், உங்களுடைய கடிதங்கள் இவைகளின் மூலமாக நாங்கள் அறிந்து கொள்கிறோம். எல்லா கனமும் எல்லா துதியும் ஆண்டவர் ஒருவருக்கே நாங்கள் கொடுக்கிறோம். நீங்கள் கேட்டிருக்கிற எல்லா கேள்விகளுக்கும் நிச்சயமாக வரப்போகிற நாட்களிலே கடிதத்தை வாசித்து நாங்கள் பதில் சொல்லுவோம். எனவே நீங்கள் தொடர்ந்து எங்களோடு தொடர்பு கொள்ளலாம். இன்றைக்கும் மீண்டுமாக நம்முடைய அன்பு சகோதரன் வெங்கடேசன் அவர்களோடு கூட இணைந்து இந்த நிகழ்ச்சியிலே உங்களுடைய இன்னொரு கேள்விக்கு பதில் சொல்வதற்கு நாங்கள் ஆயத்தமா இருக்கிறோம். நிகழ்ச்சிக்கு போவோமா? இந்த நாளும் உங்கள் வாழ்க்கையில் ஒரு இனிய மாற்றத்தை, ஒரு அழகான இனிய அனுபவத்தை இந்த நிகழ்ச்சி கொண்டு வரப்போகிறது. ஆயத்தமாயிருங்கள். ஆனா பிரைஸ் the Lord. ஆண்டவருக்கு எல்லா மகிமையும் உண்டாகட்டும்.
ஆமென்.
ஆனா இந்த நிகழ்ச்சி உண்மையாகவே கர்த்தருடைய பெரிய கிருபையில மிக அற்புதமாக அநேகருடைய வாழ்க்கையில் இந்த நிகழ்ச்சியின் தலைப்புக்கு ஏற்றாற் போல ஒரு இனிய அனுபவத்தை கொடுத்து கொண்டிருக்கிறது.
அனுபவமாக மாறி. கரெக்ட் அண்ணா.
ஆனா இன்னைக்கு நிறைய இஸ்லாமிய அறிஞர்கள் ஆஹ் இந்த கேள்வியை ஆஹ் அதிகமாக கிறிஸ்தவர்களிடத்திலே வைக்கிறார்கள். ஆஹ் பொதுவா ஒரு கிறிஸ்தவ வாலிபனை பள்ளிக்கூடத்திலேயோ கல்லூரியிலோ பார்த்த உடனே ஃபர்ஸ்ட் வைக்கிற கேள்வி என்னன்னா, பைபிள்ல அப்படி இருக்குதா, அப்படி இருந்தா சொல்ல காட்டுங்க, உடனடியா நாங்க இயேசுவை ஏத்துக்கிறோம் அப்படிலாம் சொல்லிட்டு இன்னைக்கு மேடையில பேசுறாங்க. இப்படி எல்லாம் நிறைய இடங்கள் நடந்துட்டு இருக்கு. ஆஹ் ஒருவேளை வேதத்தை அறியாதவர்கள் பைபிளை பரட்டி பார்த்துட்டு அப்படி ஒரு வார்த்தை இல்லை அப்படிலாம் ஒரு முடிவுக்கு வந்துடுறாங்க.
உண்மைதானே, உண்மைதான்,
இன்னைக்கு அதை நம்ம டிஸ்கஸ் பண்ணியே ஆகணும்னே.
நிச்சயமாண்ணே.
சோ பேசுவோண்ணே.
அண்ணா, இந்த கேள்வி பொறுத்த வரைக்கும் இப்படிப்பட்ட ஒரு கேள்வி வந்து இஸ்லாமிய நண்பர்கள் கேட்கவே கூடாது.
ம்
என்ன ரீசன் அப்படின்னு கேட்டா, அவன் சொல்றது இப்படிதான், இயேசு கிறிஸ்து நான் கடவுள்னு சொல்லியிருந்தா நான் அவரை வந்து கடவுளை ஏத்துக்குவோம், அப்படி காமிங்க பார்க்கலாம் அப்படின்னு ஒரு சேலஞ்ச் விடுறாங்க. பொதுவா வந்து இயேசு கிறிஸ்து நான் தான் கடவுள் அப்படின்னு சொல்றதுக்காக இந்த பூமிக்கு வரல. அது முக்கியமா நம்ம அறிந்து கொள்ள வேண்டும். ஏன் என்று சொன்னால், இயேசு கிறிஸ்து தான் ரட்சகர் என்பதற்காக, மனுகுலத்தின் மீட்பர் என்பதற்காக தான் இந்த பூமிக்கு வந்தார்.
வந்தார்.
ஆஹ் ஆனால் ஒரு ம ஒரு மனிதனாக இயேசு கிறிஸ்து வந்த பொழுது நான் தான் கடவுள் அப்படின்னு சொல்லியிருந்தா நான் ஏத்துக்கிறோன்னு சொல்றதா இருந்தால் இன்றைக்கு எல்லா மனிதர்களும் சொல்ல ஆரம்பித்து விடுவார்கள், நான் தான் கடவுள் என்ன கணக்குன்னு. அப்ப எல்லாத்தையும் நம்ம ஏற்றுக்கொள்ள வேண்டியதா இருக்கும்.
அப்படி சொல்றதுனால அவரை கடவுள் நம்ம ஏற்றுக்கொள்ள முடியாது.
கண்டிப்பா.
இப்போ குரான்ல கூட இருபத்தி எட்டாம் அத்தியாயம் முப்பத்தி எட்டாம் வசனத்தை நம்ம வாசிக்கும் பொழுது பார்வோன் கூட நான் தான் கடவுள், என்னை தவிர வேற கடவுள் இல்லைன்னு சொல்றான்.
ம் பார்வோன் சொல்றார், நானே நாயன் அப்படின்றவர்
நானே என்னை தவிர வேற நாயன் இல்லை, கடவுள் இல்லை அப்படிங்கிறான்.
இல்லை என்றாரு. ம்
அப்போ என்னை தவிர வேற கடவுள் இல்லை, என்னை தவிர வேற அல்லாஹ் இல்லைன்றான்.
ஆமா,
அப்போ அதுக்காக வந்து பார்வோன் தான் கடவுள் அப்படின்னு சொல்லி நம்ம ஏத்துக்க போக முடியாது இல்லையா? இஸ்லாமிய எந்த நண்பர்களும் அப்படி ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள்.
கண்டிப்பா.
இப்ப இதுல இருந்தே தெரியுது நம்மளுடைய நோக்கம் வந்து இயேசு கிறிஸ்து நேரடியா நான் தான் கடவுள்னு சொல்லணும்ன்றது கிடையாது. ஆனால்
பொதுவாகவே செல்ஃப் இன்ட்ரடியூஸ் பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. அது
இதுக்கும் மேல சரி, நம்ம திரும்ப இப்படி கூட ஒரு கேள்வி கேட்கலான்னு பாருங்களேன். ஒட்டுமொத்த குரான்ல ஒரு இடத்துல கூட ஒரு இடத்துல கூட நேரடியா முகமது அவர்களை பார்த்து, ஹஜரத் முகமது அவர்களை பார்த்து அல்லாஹ் நான் தான் கடவுள்னு சொல்லவே கிடையாது.
சொல்லவே இல்லை.
நம்ம திரும்ப கூட கேட்கலாம். ஏன்னா ஒட்டுமொத்த குரானும் நேரடியாக முகமது அவர்களுக்கு கொடுக்கப்பட்டது அல்ல, அல்லாவினால், அல்லாஹ்விடமிருந்து அது ஜிப்ரில் வந்து ஜிப்ரில் தூதனுக்கு வந்து தூதன் மூலமாகத்தான் நபிக்கு வந்ததாகத்தான் இஸ்லாமிய வரலாறுகள் சொல்றது, அப்படிதான் வந்திருக்கு.
ம் ஜிப்ரியல். ஆமா, இருபத்தி மூணு வருஷம் அப்படிதான் வந்தது.
அப்போ ஒரு இடத்துல கூட அல்லாஹ் நேரடியா முகமது அவர்களை பார்த்து வந்து நான் தான் கடவுள்பா, நான் தான் அல்லாஹ் அப்படின்னு சொல்லவே கிடையாது.
ஆமா, சொன்னதே இல்லை.
அப்போ அதனால நம்மளும் வந்து சொல்லிட்டு போலாம், இப்படி இருக்கா காமி அப்படின்னு சொல்லி.
கண்டிப்பா
இது ஒரு விதண்டாவாதமான கேள்விகள், அவ்வளவுதான்.
இது வார்த்தை விளையாட்டு, அவ்வளவுதான்.
ஆனால் வேதத்தை வாசிக்கும் பொழுது இயேசு கிறிஸ்து தான் தேவகுமாரன் என்பதை தெளிவாக சொன்னார். சரிங்களா?
கண்டிப்பா.
அப்போ நீங்க கேட்கலாம், தேவகுமாரன் தானே சொன்னார்.
ஆமாண்ணா, இது பாத்தீங்கன்னா இன்னைக்கு பொதுவாவே அது இருக்கு. தேவகுமாரன் அப்படின்னா நீ தேவனுடைய குமாரன் இல்லையா?
டன்ஸ் ஆஃப் சன்ஸ், அதாவது இஸ்லாமிய அறிஞர் ஒருத்தர் பேசுறார், அவருக்கு டன்ஸ் ஆஃப் சன்ஸ் இருக்கிறாங்க பைபிள்ல, எல்லாருமே சன்ஸ் தானே, எல்லாருமே கடவுளுடைய பிள்ளைகள் தானே நீங்க சொல்றீங்க.
ஆதாம். ஆ ம் ம்
ஏன்னா இஸ்லாமியர்கள் தங்களை கடவுளுடைய பிள்ளைன்னு சொல்ல முடியாது, வேதாகமம் தான் கடவுளுடைய பிள்ளைகள்னு சொல்லுது.
கண்டிப்பா இல்லைன்னு சொல்லுது
அப்ப எல்லாரும் கடவுளுடைய பிள்ளைகள் தானே. அப்படி இருக்கும்போது இயேசு கிறிஸ்துவுக்கு மட்டும் என்ன ஸ்பெஷல் அப்படின்னு கேட்கிறாங்க.
ஸ்பெஷல். ம்
ஆனா குரானுடைய நாற்பத்தி மூணு அத்தியாயம் எண்பத்தி ஓராம் வசனத்துல நாம் வாசிக்கும் பொழுது, அர் ரஹ்மானுக்கு ஒரு குழந்தை இருந்திருந்தால் அதை வணங்குபவர்களில் நானே முதலாவது இருப்பேன் என்று சொல்லி முகமதை நீ சொல்லுவீராக அப்படின்னு சொல்லி அல்லாஹ் சொல்லுகிறார்.
ம் சொல்லி கொடுக்குறாரு.
அப்போ ஒருவேளை அர் ரஹ்மானுக்கு, கடவுளுக்கு ஒரு மகன் இருப்பார் என்றால் அவர்தான் வணக்கத்துக்குரியவர், அவர் கடவுள் தான் என்று சொல்லி குரான் சொல்லுகிறது, நம்ம சொல்லல. ஆனால் வேதம் சொல்லுகிறது இயேசு கிறிஸ்து தன்னை தேவனுடைய குமாரன் என்பதை தெளிவாக போதித்தார். இப்ப இங்கதான் இந்த கேள்வி வருது, டன்ஸ் ஆஃப் சன்ஸ் இருக்காங்களே இவங்கெல்லாம் கடவுளா அப்படின்னு வேதத்துல வாசிக்கிறோம்.
கண்டிப்பா.
எண்பத்தி ரெண்டாம் சங்கீதம் ஆறாம் வசனம் ஏழாம் வசனத்தை வாசிக்கும் பொழுது அங்கே சொல்லப்படுகிறது, நீங்கள் தேவர்கள் என்றும் நீங்கள் எல்லோரும் உன்னதமானவரின் மக்கள் என்றும் நான் சொல்லி இருந்தேன். இப்ப இந்த இடத்துல என்ன சொல்லப்பட்டிருக்கு, நீங்கள் தேவர்கள், நீங்கள் எல்லாமே தேவனுடைய புத்திரர்கள், தேவனுடைய குமாரர்கள் என்று சொல்லப்படுகிறது நம்ம பார்க்கிறோம். அப்போ இது இத்தனை மக்கள் இருக்கிறாங்களே, இத்தனை மக்களும் வந்து தேவனாயிர முடியுமா அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கும் பொழுது இயேசு கிறிஸ்துவுக்கும் மற்ற மனிதர்களுக்கும், இயேசு கிறிஸ்துவுக்கும் மற்ற உலகத்தில் இருக்கிற மற்ற எல்லா ஜனங்களுக்கும் தேவனுடைய பிள்ளைகள் என்று சொல்லப்பட்டாலும் அவர்களுக்கும் பெரிய வித்தியாசம் உண்டு.
பிள்ளைகளுக்கும்
இயேசு கிறிஸ்துவுக்கு ஒரு தனித்துவம் உண்டு.
கண்டிப்பா
எப்படின்னு நம்ம பார்க்கும் பொழுது வேதத்துல வாசிக்கிறோம். ஏற்கனவே நம்ம சொன்ன வசனம் தான், இயேசு கிறிஸ்து தன்னுடைய ஜீவனை கொடுக்கவும் அதை எடுக்கவும் அதிகாரம் உடையவராக இருந்தார்.
கண்டிப்பா
நம்மால நிச்சயமா முடியாது. எந்த உலகத்துல எத்தனை பிள்ளைகளாக நாம் கடவுளுக்கு பிள்ளைகளாக நம்மை சொல்லிக் கொண்டாலும் நாம் நம்முடைய ஜீவனை கொடுக்கவும் திரும்ப எடுக்கவும் நமக்கு எந்த அதிகாரம் கிடையாது.
இல்லை.
ஆனால் இயேசு சொல்லுகிறார், எனக்கு அந்த அதிகாரம் கொடுக்கப்பட்டிருக்கிறது என்று சொல்லுகிற நாம் வேதத்திலே வாசிக்கிறோம்.
கண்டிப்பா.
ஆஹ் குறிப்பாக வேதத்திலே இயேசு கிறிஸ்து தன்னிடத்திலே வந்து சீடனிடத்திலே எனக்கு பிதாவை காட்டுன்னு சொன்ன பொழுது என்னை கண்டவன் பிதாவை கண்டான்னு சொன்னார்.
ஆமா ஆமா.
அப்போ இதே நேரத்திலே பழைய ஏற்பாட்டில் நாம் வாசிக்கிறோம், யாத்ராகம புஸ்தகம் முப்பத்தி மூணாம் அத்தியாயத்துடைய பதினேழு பதினெட்டு வசனங்களை வாசிக்கும் பொழுது மோசே தேவனுக்கு முன்பாக நின்று உம்முடைய மகிமையை எனக்கு காண்பியும் அப்படின்னு கேட்கிறார்.
ம் ம்
ஆனா மோசே பெரிய தீர்க்கதரிசி, ஆனால் அவரே கர்த்தருடைய மகிமையை காண வேண்டும் என்று ஆசைப்படுகிறார்.
ம்
ஆனால் இயேசு கிறிஸ்து எல்லா தீர்க்கதரிசிகளுக்கும் மேலானவர் என்பதை நாம் அறிந்து கொள்ள முடியும். ஏனென்றால் அவர் சொல்கிறார், என்னை கண்டவன் பிதாவை கண்ட மாதிரி அப்படின்னு சொல்லுகிறார். அதான் யோவான் எழுதின சுவிசேஷம் பதினாலு ஒன்பதுல வாசிக்கிறோம். அதற்கு இயேசு, பிலிப்புவே, இவ்வளவு காலம் நான் உங்களுடனே கூட இருந்தும் நீ என்னை அறியவில்லையா?
ம்
என்னை கண்டவன் பிதாவை கண்டான்.
அறியவில்லையா
அப்படி இருக்க பிதாவை எங்களுக்கு காண்பியும் என்று நீ எப்படி சொல்லுகிறாய்?
எங்களுக்கு காண்பி
அப்ப பாருங்க, இயேசு அந்த தேவத்துவத்தை உரிமை கொண்டாடினார். ஏன் அவர் தேவனுடைய குமாரன், அவர் யூனிக்னஸ், அவர் தேவத்துவத்தில் உடையவர், அவரை வணக்கத்துக்குரியவர்.
ம் ம்
ஏன் ஏன் என்று சொன்னால் அவர் தன்னை தேவனாக காண்பித்தார். தொடர்ந்து நம்ம வேதத்துல வாசிக்கணும். ஏற்கனவே வாசித்த அதிகாரத்துல யோவான் எட்டாம் அதிகாரம் ஐம்பத்தி எட்டாம் வசனம் சொல்லுவோம், நான் ஆபிரகாம் உண்டாயிருக்கும் முன்பாகவே உண்டாயிருக்கிறேன் ஏற்கனவே சொல்லியிருந்தோம்.
ம் சொல்லியாச்சு. ஆமா.
வாசிங்கன்னா மத்தேயு சுவிசேஷம் இருபத்தி ஐந்தாம் அதிகாரத்துல நாம் வாசிக்கும் பொழுது இயேசு கிறிஸ்து தன்னை நியாயாதிபதியாக அங்க காண்பிக்கிறார்.
ம் ம்
பார்க்கும் பொழுது உலகத்தினுடைய மக்கள் வலது பக்கத்திலும் இடது பக்கத்திலும் இருக்கும் பொழுது அவர் சிங்காசனத்திலே வீற்றிருந்தவராக அவர் ரெண்டு ஜனங்களையும் நியாயம் விசாரிக்கும் பொழுது இடது பக்கத்தில் இருக்கிறவர்களை பார்த்து கேள்வி சொல்கிறார், நான் பசியாயிருந்தேன், நீங்கள் எனக்கு உணவு கொடுக்கவில்லை, நான் வந்து ஆடை இல்லாமல் இருந்தேன், எனக்கு வஸ்திரம் கொடுக்கவில்லை, நான் வந்து சிறையில இருந்தேன், நீங்க என்னை வந்து பார்க்கல அப்படின்னு சொல்றாரு.
ஆகாரம் கொடுத்தது
அப்போ அந்த ஜனங்க கேட்கறாங்க, நாங்க எப்ப அப்படி இருந்தோம்? இந்த சிறியரில் எவன் ஒருவனுக்கு நீங்கள் செய்யலையோ அது எனக்கே செய்யல.
செய்யலன்றார்.
அப்போ எந்த ஒரு மனுஷன் இப்படி நம்ம சொல்ல முடியும்?
ஓ
நம்ம அநேக பிள்ளைகள் இருந்தாலும் நாம யாரும் இப்படி சொல்ல முடியும்? அப்போ ஒரே சொந்த குமாரன் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது.
கண்டிப்பா.
தேவன் தன்னுடைய ஒரே பேரான குமாரனை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார், இயேசுவை தந்தருளி.
விசுவாசிக்கிறேன், அவன் கெட்டு போகான். இயேசுவை தந்தருளி. எவ்வளவு அற்புதமான ஒரு வார்த்தை.
அப்போ இயேசு கிறிஸ்து ஒரே பேரான குமாரன், அவர் யூனிக்னஸ், அவருக்கும் நமக்கும் பெரிய வித்தியாசம் இருக்கு.
நிச்சயம்.
அவர் குமாரன் என்பதற்கும் நாம் குமாரர்கள் என்பதற்கும் பெரிய வித்தியாசம் இருக்கு.
கண்டிப்பா.
அப்ப அவர் குமாரன் என்பது அவர் தேவத்துவத்துக்குரியவர், நாம குமாரன் என்பது அவருடைய கிருபையினால் நாம் பிள்ளைகளாக்கப்பட்டவர்கள்.
வசனம் அழகா சொல்லுகிறார், தம்மை போல அவரும் மாம்சமும் ரத்தமும் உடையவரானார்.
ரத்தமுமான பிள்ளைகள் மாமிசத்தையும் ரத்தத்தையும் உடையவர்களாக இருக்கிறபடினால் அவரும் மாமிசத்தையும் ரத்தத்தையும் உடையவரான
பிள்ளைகள் உடையவர்களாய். அப்போ அதனாலதான் அந்த ஈக்குவல் ஸ்டேட்டஸ் அங்க காமிக்கிறார்.
இறங்கி வந்தார்.
தாழ் தாழ்மையை குறிக்கிறது உண்மை.
அதுதான் உண்மை. அவ தொடர்ந்து நம்ம பார்க்கும் பொழுது ஆண்டவராக இயேசு கிறிஸ்து கன்னியின் வயிற்றிலே பிறந்தவர் என்றால் ஆதாகமும் இந்த இடத்துல ஒரு முக்கியமான கொஸ்டின்
அது சொல்லுவாங்க. அதான் ஆதாமும் இருந்தாங்கல்ல, ஆதாமுக்கும் இயேசு கிறிஸ்துவும் ஒரே மாதிரி தானே பிறப்பு, இது கேட்கறாங்க.
பிறந்தாங்க. இப்படி ஒரு கேள்வி அவங்க கேட்கறது உண்டு. பொதுவா இஸ்லாமிய அறிஞர்கள் அந்த மாதிரி ஒரு கேள்வி கேட்கறது, குரான்ல ஒரு வசனம் இருக்கு, அவர்கள் ஆதாமை போன்றவர் தான் அப்படின்னு.
ம் ம்
ஆனா இந்த இடத்துல முக்கியமா யோசிச்சு பார்க்கணும், உலகத்திலே ஆதாம் உண்டாக்கப்படுவதற்கு தாயும் தகப்பனும் இல்லைங்கிறது ஒரு பெரிய விஷயம் இல்லை. ஏன்னா முதல் மனிதன் ஆதாம்.
கண்டிப்பா.
ஆதாம் முதலாவது படைக்கப்பட்டார், அவர் மண்ணிலிருந்து உருவாக்கப்பட்டார். அவருக்கு கடவுள் வந்து நாசியில சுவாசத்தை ஊதி மனிதனாக மாற்றினார். இவருக்கு வந்து தாயும் தகப்பனும் இல்லை, இது ஒரு பெரிய விஷயமே கிடையாது. ஆனால் அதற்கு பிறகு உலகத்தின் கோடான கோடி ஜனங்களும் பிறக்கப்படுகிறது ஒரே மார்க்கத்துல தான், ஒரே வழியில தான்.
ம்
தாய் தகப்பனுக்கு பிள்ளைகளாக தான் பிறக்கப்படுகிறோம்.
ஆமா, நிச்சயமா
இந்த பூமியில எல்லா மனிதர்களும் எல்லாரும் அப்படிதான் இருக்கிறோம். ஆனால் உலகத்திலே ஏன் இயேசு கிறிஸ்து மட்டும் தகப்பன் இல்லாதவராக, தகப்பன் இல்லாமல் இந்த பூமியில பிறந்தார்? எதற்காக? ஒரு மனுஷ புருஷ இதுல இல்லாதபடிக்கு ஒரு கன்னி மரியாளுடைய வயிற்றிலே அவர் பரிசுத்த ஆவியினால் கர்ப்பவிக்கப்பட்டார். ஏன் அவர் கர்ப்பவிக்கப்பட்டார்? என்ன காரணம்? கடவுள் என்ன சும்மா ஏதாவது செய்வாரா?
அதானே. ம்
எத்தனை கோடி மக்களும் உலகத்துல பிறந்த பொழுது இயேசு கிறிஸ்துவுக்கு மட்டும் ஏன் வித்தியாசம்?
இவர் மாறும்
அவர் ஏன் இந்த உலகத்துல பிறக்கும் பொழுது கன்னி வயிற்றுல பிறக்க வேண்டும்?
வித்தியாசம்.
இது ஒரு கேள்வி கேட்கறதுக்கு நம்ம யோசிக்கிறது இல்லை.
கண்டிப்பா.
அநேக நேரத்துல இஸ்லாமிய சகோதரர்கள் அந்த ஒரு கேள்வி கேட்கறதே இல்லை. ஆனால் வேதம் அதற்கு தெளிவாக சொல்லுது. ஏற்கனவே முதல் எபிசோட்ல நம்ம பேசுனது போல பத்து தொண்ணூத்தி நாலு தான் நான் இன்னைக்கு சொல்ல முடியும்.
ஆமா,
முகமதே வேதத்தில் நமக்கு சந்தேகம் இருந்தால் முந்தைய வேதம் அருள் ஒரு இடத்துல கேட்டுப்பாரு.
கேட்டுப்பார்.
அதான் உண்மை. பரிசுத்த வேதாகமம் தான் அதுக்கு விடையளிக்கிறது. இயேசு கிறிஸ்து முந்தைய ஆதாமுடைய கீழ்ப்படியாமையினால் இந்த உலகத்திலே பிரவேசித்த பாவத்திலிருந்து, கீழ்ப்படியாமையிலிருந்து இந்த முழு உலகத்தையும் மனுகுலத்தையும் விடுவிக்கும்படியாய் பிந்தின ஆதாமாக இந்த பூமிக்கு வந்து பிறந்தார்.
வந்த
ஒருவேளை பிந்தின ஆதாமுடைய எல்லா விதமான கீழ்ப்படிதனால் இந்த முழு உலகம் ரட்சிக்கப்படுகிறது.
பாவ மனுக்குலத்துக்கு முந்தின ஆதாம் காரணம், பாவத்திலிருந்து விடுதலைக்கு பிந்தின ஆதாமாகிய இயேசு கிறிஸ்து ஒரு காரணம்.
காரணம் இயேசு கிறிஸ்து காரணம். இதுதான் ரெண்டு பேர்த்துக்கு இருக்கிற ஒற்றுமையை ஒழிய, ஆனால் முந்தின ஆதாம் மண்ணானவன், இவர் வானத்திலிருந்து வந்த கர்த்தர்.
ஒற்றுமை. ம் வானத்திலிருந்து இறங்கி வந்த
அதான் வேதம் சொல்லுகிறது. யோவான் ஆறாம் அதிகாரம் முப்பத்தி எட்டாம் வசனத்துல இயேசு சொல்லுகிறார், நான் வானத்திலிருந்து இறங்கி வந்தேன். யோவான் பதினேழாம் அதிகாரம் ஐந்தாம் வசனத்துல பிதாவே உலகம் உண்டாயிருக்கிறதுக்கு முன்பாகவே உமக்கு என்னிடத்திலிருந்து மகிமை என்று சொல்லுகிறார். அப்படிப்பட்ட தேவனாக இயேசு கிறிஸ்து இருக்கிறார். ஒன்று கொரிந்தியர் பதினைந்தாம் அதிகாரம் நாற்பத்தி ஐந்துல இருந்து நாற்பத்தி ஒன்பது வரைக்கும் வாசிக்கும் பொழுது, அப்படியே முந்தைய மனுஷனாகிய ஆதாம் ஜீவ ஆத்மாவான ஆனான் என்று எழுதியிருக்கிறது. பிந்தின ஆதாம் உயிர்ப்பிக்கிற ஆவியானவர்.
ஆதாம்
அவர் ஜீவன் கொடுக்கப்பட்டதனாலே அவன் ஜீவாத்மாவானால இவர் உயிரோடு எழுப்பிக்கிற உயிர்ப்பிக்கிற ஆவியானவர் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது.
உயிர்ப்பிக்கிறவர்
ஆகிலும் ஆவிக்குரிய சரீரம் முந்தியதல்ல, ஜென்ம சரீரமே முந்தினது, ஆவிக்குரிய சரீரம் பிந்தினது. முந்தின மனுஷன் பூமியிலிருந்து உண்டான மண்ணானவன், இரண்டாம் மனுஷன் வானத்திலிருந்து வந்த கர்த்தர்.
கர்த்தர். அதுல அவர் கர்த்தர் அப்படின்ற ஒரு வார்த்தை எவ்வளவு மேன்மையானது.
அதுதான். அப்ப தேவன் முந்தின மனுஷன் வந்து அவன் வந்து சாதாரண மனிதன், அவன் இந்த மண்ணினாலே படைக்கப்பட்டவன்.
கண்டிப்பா, நிச்சயம்.
ஆனால் பிந்தின ஆதாம் என்பவர் அவர் வானத்திலிருந்து வந்த தேவன்.
Praise God.
அது இதை நம்ம தெரியாதனாலதான் இன்றைக்கு தேவனுடைய அந்த காரியத்தை உணராதவர்களாக இருக்கிறோம்.
தெய்வத்துவத்தை உணர முடியல.
சில வசனங்களை மட்டும் பொறுக்கி எடுத்து அவங்க கேள்வி கேட்பாங்க.
கேள்வி.
இன்னும் முக்கியமா யோவான் சுவிசேஷம் ஐந்தாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனம், குமாரன் சுயமாய் ஒன்றும் செய்யக்கூடாது என்று ஒரு வசனம் இருக்கு. அப்போ உடனே அவங்க சொல்லுவாங்க, அவர் சுயமா எதுவும் செய்ய முடியாது, அல்லாஹ் விரும்பின. ஆனால் வசனத்தை தெளிவா வாசிக்கும் பொழுது அந்த பத்தொன்பதுல இருந்து இருபத்தி மூணு வரைக்கும் பாத்தீங்கன்னா, பிதா செய்கிறதை காண்கிறது எதுவோ அதை குமாரனும் செய்வார் அப்படின்னு வசனம் சொல்லுகிறது.
ஆமா,
அப்போ மனிதன் அப்படி செய்ய முடியாது, தேவனுடைய குமாரனால மட்டும்தான் செய்ய முடியாது.
செய்ய முடியாது. கடவுள் செய்யறதெல்லாம் மனுஷன் செய்வானா?
ஆனால் இயேசு சொல்லுகிறார், பிதா செய்கிறதை காண்கிறது எதுவோ அதை தானும் செய்கிறார் அப்படின்னு வசனம் சொல்லுகிறது.
ம், தானும் செய்,
இருபதாம் வசனம் சொல்லுகிறது, பிதாவானவர் குமாரிடத்தில் அன்பாயிருந்து தாம் செய்கிறவைகளை எல்லாம் அவருக்கு காண்பிக்கிறார். நீங்கள் ஆச்சரியப்படத்தக்கதாக இவைகளை பார்க்கிலும் பெரிதான கிரியைகளை அவருக்கு காண்பிக்கிறார். பிதாவானவர் மரித்தோரை எழுப்பி உயிர்ப்பிக்கிறது போல குமாரனும் தமக்கு சித்தமானவர்களை உயிர்ப்பிக்கிறார்.
உயிர்ப்பிக்கிறார்.
எந்த ஒரு மனுஷனும் தான் தேவனுடைய குமாரன் சொல்லிக்கிட்டாலும் பிள்ளைன்னு சொல்லிட்டு நம்ம இறந்தவர்களை நாம உயிரோடு எழுப்பிக்க முடியாது.
கண்டிப்பா முடியாது.
ஜீவன் எல்லாருக்கும் கொடுக்க முடியாது. ஆனால் இயேசு கிறிஸ்து எல்லாரையும் உயிர்ப்பிக்க கூடியவராக இருக்கிறார். எப்படி பிதாவுடைய உரிமை கோரல் இருக்கிறதோ அதே போல இயேசு சொல்லுகிறார், நானும் உயிர்ப்பிக்கிறவர்.
இப்போ உயிர்ப்பிக்கிறார் அப்படின்னு உடனே இஸ்லாமியர்கள் இன்னொரு கேள்வி வைக்கிறாங்க. என்னன்னு சொன்னா, பழைய ஏற்பாட்டுல எலியா உயிர்ப்பித்தார், எலிசா உயிர்ப்பித்தார், அவர் கடவுளா? இங்க பாத்தீங்கன்னா பேதுரு, பவுல் இவங்க எல்லாத்தையும் காட்டுறாங்க. பட் இங்க நம்ம கவனிக்க வேண்டிய ஒரு அற்புதமான விஷயம், அவங்கெல்லாம் உயிர்ப்பித்ததுக்கும் இவர் உயிர் உயிர்ப்பித்ததுக்கும் பெரிய வித்தியாசம் இருந்துச்சு.
வித்தியாசம் இருக்கு. ஏன்னா அவர்கள் ஜெபம் பண்ணி போய் உயிர்ப்பித்தார்கள், இயேசு கட்டளையிட்டார்.
ஜெபம் பண்ணி விழுந்து ஆ பேரை சொல்லி தலித்தாகுமி அப்படின்றாரு,
ரெண்டுக்கும் பெரிய வித்தியாசம் இருக்கு. எழுந்திரு சிறுபெண்ணேனாரு, லாசருவே வெளியே வானாரு.
வெளியே வான்றாரு,
எங்கேயுமே இயேசு போய் ஜெபித்துக் கொண்டிருக்க அவர் உயிர்ப்பிக்கிறவராக இருந்தார்.
உயிர்ப்பிக்கிறவர்.
இதான் இயேசு கிறிஸ்து. இன்னும் குறிப்பா ஒரு விஷயம் நான் இங்க சொல்ல வேண்டியிருக்கு. என்னன்னா, பொதுவாக இஸ்லாமிய அறிஞர்கள் சொல்லுகிற ஒரு விஷயம் என்னன்னா, இந்த இயேசு கிறிஸ்து கடவுள் என்பதை அப்போஸ்தலனாகிய பவுல் பவுல் தான் கிறிஸ்தவத்துக்குள்ளே நுழைத்தார் என்பது.
ஆமா, ம்
ஆனால் நம்ம இஸ்லாமிய அறிஞர்களுக்கு ஒரு நேரடியாக ஒரு சவாலை நாம் விட முடியும்.
ம்
அப்போஸ்தல நிருபங்கள் விட்டு நான்கு சுவிசேஷங்களிலிருந்தே இயேசு கிறிஸ்து தன்னுடைய வாயினாலேயே தான் தேவன் என்பதை சொல்லி இருக்கிறார் என்பதும், அவர் தன்னுடைய வாழ்நாளிலே அவர் சொன்ன வார்த்தைகளே அவர் தேவத்துவத்துக்குரியவர், அவர் தேவன் என்பதை நிரூபித்திருக்கிறார் என்பதையும் நம்ம நிரூபிக்க முடியும்.
சுவிசேஷ கண்டிப்பா
இது இஸ்லாமிய அறிஞர்கள் அவங்க அறியாமையே கூட்டங்கள்ல ஏமாற்றுவாங்க. இயேசு கிறிஸ்து அவர் வந்து தன்னை கடவுள்னு சொல்லுங்க, பின்னாடி பவுலுன்னு ஒருத்தர் வந்து சொல்லிக்கிட்டார், இப்படி எல்லாம் சொல்லுவாங்க.
ஆமா,
இது அவர்களுடைய அறியாமை மட்டும் இல்ல, அவர்கள் மக்களை ஏமாற்றுகிறார். ஏன்னா தங்கள் சொந்த மக்கள் வேதத்தை வாசித்து பார்ப்பார்கள் என்ற ஒரு உணர்வு கூட அவர்களுக்கு இல்லாமல் பொய்யை துணிந்து சொல்லுகிறது நம்ம பார்க்கிறோம். ஆனால் வேதத்திலே நாம் நிருபங்கள் வேண்டாம், வெறும் சுவிசேஷ புத்தகங்கள் மட்டுமே வைத்து இயேசு கிறிஸ்து தேவன் என்பதை நாம் நிரூபிக்க முடியும்.
கண்டிப்பா. சுவிசேஷத்திலேயே. கண்டிப்பா
அதை நம்ம ஒரு சவாலாவே சொல்லிக் கொள்ளுகிறோம்.
கண்டிப்பா.
ஏன்னா இயேசு தன்னுடைய வாயினாலேயே தான் தேவத்துவத்துக்கு உரியவர் என்பதை நிரூபித்திருக்கிறார்.
ம். ஸ்தோத்திரம். ம்
நான் மத்தேயு இருபத்தி ஐந்துல சொன்னது போல, இந்த உலகத்துல எந்த மனிதனுக்கு செய்யாததும் தனக்கே செய்யாதவர் என்று சொல்லி இயேசு சொன்னது போலவே அல்லாஹ் ஹதீஸ்ல சொல்லியிருக்கார்.
ம்
இதே வார்த்தைகளை திரும்ப போட்டு ஹதீசுகளை வாசிக்கும் பொழுது எந்த மனிதர்கள் செய்யலையோ அல்லாஹ் சொல்லுவார் எனக்கே செய்யலேன்.
ம்
அப்ப அல்லாஹுவினால் மட்டும்தான் சொல்ல முடியும்.
ம் சொல்ல முடியும்.
அல்லாஹ்னா கடவுள் என்பது அரபி வார்த்தை.
ஆமா,
அப்ப வேதாகமம் சொல்லுகிற கடவுள் அவர் தேவனாகிய ஆண்டவர், அவர் இயேசு கிறிஸ்து என்பது வேதம் நமக்கு தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது.
ஸ்தோத்திரம். ம்.
அதுல எந்த ஒரு மாற்றம் இல்லை.
மாற்றம் இல்லை.
இயேசு கிறிஸ்து தேவத்துவத்துக்குரியவர். அதை நம்ம அறைகோவல் விட்டு சொல்ல முடியும், அதை வந்து நம்ம சவால் விட்டு சொல்ல முடியும்.
கண்டிப்பா
எப்படிப்பட்ட ஒரு வாதங்களை வைத்தாலும் அதை நம்ம முறித்தெறிய முடியும்.
கண்டிப்பா.
இயேசு தன்னுடைய வாயினாலே தான் தேவன் என்பதை நிரூபித்திருக்கிறார்.
இதுல இன்னொரு அற்புதமான ஒரு விளக்கம், இன்னொரு விளக்கம் கூட நம்ம பேசலாம். என்னன்னா, இயேசு கிறிஸ்து அவர் சத்தியம் உள்ளவர், சரியா? அவர் வந்து ஒரு நல்ல நபி அப்படின்லாம் அவங்க பார்வையில பார்த்தாலும் அவர் பொய் சொன்னதாக அவர்கள் ஒரு நாளும் சொல்ல மாட்டாங்க. தவறு செய்ததாகவும் குரானில் இல்லை, ஹதீஸில் இல்லை. ஆனால் இயேசு கிறிஸ்து எல்லா இடங்களிலும் பார்த்தீங்கன்னா அவரை தொழுது கொண்டவர்களை, இல்லையா, அவர் ஆண்டவரே தேவனேன்னு யார் கூப்பிட்டாலும் வேணான்னு சொல்லவே இல்லை, ம்
எத்தனையோ இடங்கள்ல இயேசு கிறிஸ்து தொழுதவர்களை தடுத்து தடுக்கவில்லை.
தடுத்ததே இல்லை.
இன்னும் சொல்ல போனா அப்போஸ்தலனாகிய தோமா அவரை அவரை என் தேவனே என் ஆண்டவரே, my Lord my God அப்படிங்கிறார்.
தோமா காட்ன்றாரு. ம்
அப்ப பாத்தீங்கன்னா அந்த அதை கூட எந்த இடத்துலயும் இதே நீங்க சொல்லல.
ஏன்பா கூப்பிடுற அப்படின்னு சொல்லல, அவரை தடுத்திருக்கலாம்.
இதே நேரத்துல அப்போஸ்தலர் நம்ம வாசிக்கும் பொழுதும் வெளிப்படுத்த விஷயத்துல வாசிக்கும் பொழுதும் நம்முடைய அப்போஸ்தலர்களும் தேவ தூதர்களும் தங்களை வணங்கினவர்களை அவர்கள் தடுத்திருக்கிறார்.
ம் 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 தடுத்திருக்கிறார்கள். ம்
எந்த இடத்துலயுமே வந்து விடு அவங்க வணங்கட்டும்னு எங்க சொல்லுது.
ஆமா, சொல்லு.
இயேசு கிறிஸ்து ஸ்தோத்தரிக்கப்பட்ட தேவனுடைய குமாரன் என்று சொல்லி அழைக்கப்பட்டிருக்கிறார்.
குமாரன். ஸ்தோத்திரம்.
அவர் தேவனால் அனுப்பப்பட்டவர், அந்த பூமிக்கு வந்து நமக்காக பலியானவர்.
ம்
எப்படின்னு சொன்னா அவர் தேவகுமாரன். தேவகுமாரன்னா அவர் வணக்கத்துக்குரியவர்.
கண்டிப்பா
அதனாலதான் அவரை வணங்கினார்கள். சாஸ்திரிகள் அவரை சாஷ்டாகமாக வணங்கினார்கள்.
வணங்கினார்கள்.
தேவ வசனத்துல வாசிக்கும் போது எங்க யாரையுமே தடுக்கல.
அப்போல்லாம் இயேசு தடுக்கலையே.
ஏன்னா சாஸ்திரிகள் வணங்கும் போது அவர் சிறு குழந்தையாக இருந்தாலும் சொல்லலாம், ஆனால்
ம் குழந்தை. பட் அவங்க குரானினுடைய இதன்படி அப்படி பேசினார் அப்படின்னு அவங்க விசுவாசிச்சா கூட தடுத்திருக்கலாமே, பண்ணல,
சொல்லல, பண்ணல. பட் பின் நாட்கள்லயும் பலர் இயேசுவை வணங்கினார்கள். எங்கேயுமே இயேசு தடுக்கல.
தடுக்கல.
என்னுடைய தேவனே என்னுடைய கடவுளேன்னு சொன்ன போது கூட இயேசு இல்லப்பா நான் கடவுள் இல்ல, கடவுள் வேறன்னு சொல்லல.
தேவன் அப்போஸ்தலனாகிய பவுலை சந்திக்கும் போது கூட ஆண்டவரே நீர் யார் அப்படின்னு தான் கேட்டார்.
அந்த இடத்துல கூட நீ துன்பப்படுத்துகிற இயேசு நானே என்று சொல்லி இயேசு கிறிஸ்து சொல்லுகிறத நம்ம பார்க்கிறோம்.
பாருங்க, அப்போ அவர் தன்னை எல்லா இடத்திலுமே அவர் தன்னை தேவனாக. இன்னொரு வசனம் கூட இருக்கிறது, நானே அவர் என்று.
இந்த இன்னும் வேதத்துல வாசிக்கும் பொழுது அவர் தன்னை தேவாலயத்திலும் பெரியவர் என்கிறார், யோனாவிலும் பெரியவர் என்கிறார்.
எவ்வளவு அற்புதமான ஒரு வசனம். பெரியவர், உம்
அப்ப பாருங்க, தேவாலயத்திலும் பெரியவர் யாரு?
அதான் தேவனா தான் இருக்க முடியும்.
தேவனாகத்தான் இருக்க முடியும். வேற யாரு நான் என்ன வந்து நான் தேவாலயத்திலும் பெரியவர்னு சொல்ல முடியும்?
அந்த கிளைமிங்கை யாருமே எடுக்க முடியாது.
எடுக்க முடியாது. அப்ப இயேசு கிறிஸ்து சொல்றார், நான் தேவாலயத்திலும் பெரியவர், நான் யோனாவிலும் பெரியவர், நான் சாலமோனிலும் பெரியவர் இங்கே இருக்கிறார் அப்படிங்கிறார்.
கண்டிப்பா பெரியவர். கண்டிப்பா
அப்ப பெரியவர் யாருன்னு பார்க்கும்போது இயேசு கிறிஸ்து தான்.
எஸ்
அதுல வேற யாரும் நம்ம சொல்ல முடியாது.
கண்டிப்பா
இயேசு இந்த பூமியிலே மனுஷனாக வந்தார். அதை தான் முதல்ல பாக்குறேன். அப்ப நம்ம தன்னை தாமே தாழ்த்தினார்
அதான் மனுஷனா வந்ததுனால இவங்களுக்கெல்லாம் வந்து அவரை மனுஷனா தான் பார்க்க தோணுச்சு தவிர அவருடைய மேன்மைய மகிமைய அறிந்து கொள்ளணும்னு சொன்னா வேதத்தை படிச்சா கண்டிப்பா புரிந்து கொள்ளலாம்,
பாக்குறேன். தேவத்துவத்தை அவங்க உணர்ந்து நிச்சயமா புரிந்து கொள்ள முடியும். இதுக்கு அப்போஸ்தலருடைய நிருபங்கள்லாம் வேண்டாம். இயேசு கிறிஸ்து தன்னுடைய வாய்மொழியிலே சொன்ன சுவிசேஷ புத்தகங்களே போதுமானது இயேசு கிறிஸ்துடைய தேவத்துவத்தை உணர்ந்து கொள்வதற்கு.
போதுமானது. ஆஹ் நல்ல விளக்கங்கள். ஆஹ் பேசினா பேசிக்கிட்டே இருக்கலாம். பட் இன்னொரு கேள்வி கூட நமக்கு ஞாபகத்துக்கு வருகிறது. இஸ்லாமியர்கள் கேட்கிற ஆஹ் வைக்கிற இன்னொரு வாதம் கூட இது. சரி, அவர் வந்து கடவுள் அப்படி வரணுமா, உருவத்துல வரணுமா, உருவத்துல வர முடியுமா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்பாங்க. ஆஹ் ஏன் மேல இருந்தே கடவுள் ரட்சித்திருக்க கூடாது, கடவுளால முடியாதா அப்படிலாம் சொல்லி ஒரு கேள்வி வைப்பாங்க. நம்ம இதற்கு பேசுவோம். உருவத்தில் வந்துதான் ரட்சிக்கணுமா, உருவத்தில் தான் கடவுள் வர முடியுமா, வர வேண்டுமா, இப்படி வைக்கிறாங்களே, அதுக்கு நீங்க என்ன சொல்றீங்க?
இல்ல, இப்படி நம்ம ஒரு கேள்வி நம்ம கேட்கணும் அப்படின்னா நிச்சயமா என்னத்தை வேணா ஒரு கேள்வியை கேட்டுட்டு போலாம்.
கண்டிப்பா
ஏன் கடவுளுக்கு வந்து ஒரு நபி தேவை இருக்கு?
ம் பேசிருக்கலாமே.
நேரடியா பேசிட்டு போலாமே. கடவுள்னால எல்லாம் முடியும் இல்ல, ஒரு நபி வேணுங்கிற அவசியம் இல்லை. எல்லாவற்றையும் அவரே சொல்லியிருக்கலாம்.
கம்யூனி கம்யூனிகேட் பண்றதுக்கு ஜிப்ரியல் தேவையில்லை,
கம்யூனிகேஷன் ஏன் டைரக்டா பண்ண முடியாது? ஒரு ஜிப்ரீல் வந்து பேச முடியாது, டைரக்டா பேச வேண்டியதில்லை. ஒரு நபி கிட்ட வந்து தூதன் மூலமாகத்தான் பேசணுமா? ஏன் அல்லாஹ் நேரடியாவே பேசிக்கிட்டு இருக்கலாமே?
பேசிருக்கலாம்,
இல்ல ஏன் நபி எதுக்கு, நேரடியா மனிதர்கள்ட்டே பேசலாமே, எல்லா மனிதர்கள்ட்டையும் டைரக்டா பேசிக்கிட்டே இருக்கலாமே.
பேசலாமே. கண்டிப்பா கண்டிப்பா.
அப்ப நபின்னு ஒருத்தர் தேவையே இல்லையே. இப்படி இப்படி என்ன வேணா நம்ம கேள்விகளை கேட்டு போகலாம்.
ம்
ஆனா தேவ திட்டம், மனுஷன் தேவன் மனிதனை படைத்தான், அவனும் சில காரியங்களால் தேவனுக்கு கீழ்ப்படியாமையினாலே அவன் தேவனை விட்டு பிரிந்தான். தேவனுக்கும் மனிதனுக்கும் இருக்கிற உறவு பிரிந்த நிலையிலே அந்த உறவை சரி செய்யும்படியாக தேவன் மனிதனாக வந்தார்.
உடைந்தது.
அதுதான் உண்மை. அந்த மனுகுலத்துக்கு வரும்போது இயேசு கிறிஸ்து பூமிக்கு வந்த பொழுது, அதாவது யோவான் ஸ்நானகன் அவரை பார்த்து சொல்றார், இவர் தேவ ஆட்டுக்குட்டி, உலகத்தின் பாவத்தை சுமந்து தீர்க்கிற தேவன்.
உலகத்தின் பாவத்தை சுமந்து இருக்கிற தேவாடுகுட்டி.
அவருக்கு முன்னறிவிப்பு அதுதான், உலகத்தின் பாவத்தை சுமந்து தீர்க்கிற தேவாட்டுக்குட்டி, எனக்கு பின் வருகிறவர் எனக்கு முன் இருந்தவர் அப்படிங்கிறார்.
கண்டிப்பா. ம்
அப்ப பாருங்க, ஒரு தீர்க்கதரிசி யோவான், ஆக்சுவலா குரான்ல யஹ்யா நபின்னு சொல்லுவாங்க அவரை, யோவான் ஸ்நானகன்.
ம்
அவர் வந்து தனக்கு பின்னாக வருகிறவர் தனக்கு முன்பாக இருந்தவர் அப்படின்னு சொல்லி தெளிவாக சொல்லுகிறார்.
இருந்தவன் சொல்றாரு. கண்டிப்பா.
ஏன்னா அந்த தீர்க்கதரிசிக்கு தெளிவாக தெரிந்திருந்தது நம்ம பார்க்கிறோம்.
ம்
இப்போ கடவுள் உருவத்துல வருவாரா, உருவத்துல வரமாட்டாரா அப்படிங்கிற ஒரு கேள்வி எல்லாம் நிறைய இருக்கு. இப்போ முதல்ல வந்து கடவுளுக்கு உருவம் இருக்கா இல்லையான்றதே இஸ்லாமியர்களுக்கு ஒரு பெரிய வாக்குவாதம் நமக்கு இருக்கு, நடந்து கொண்டிருக்கு நம்ம பாக்குறோம். ஏன்னா முஸ்லிம் சகோதரர்களுக்குள்ளேயே வந்து அல்லாவுக்கு உருவம் இருக்குன்னு ஒரு குரூப்பும் உருவம் இல்லைன்னு ஒரு குரூப்பும் இருக்கிறத நம்ம பாக்குறோம்.
இல்லைன்னு ஒரு குரூப் சொல்றாங்க.
ஆனா இப்ப நம்ம அந்த காரியங்களுக்குள்ள போகல.
பேச வேண்டாம்.
ஆனா ஒரு விஷயத்தை நம்ம அதுல இருந்து சொல்ல விரும்புகிறோம். ஹதீஸ் புஸ்தகத்திலே, புகாரி ஹதீஸ்ல நாலாயிரத்தி ஐநூத்தி எண்பத்தி ஒன்று, ஏழாயிரத்தி நானூத்தி முப்பத்தி ஏழு ஒரு சம்பவத்தை பற்றி சொல்லுகிறது. கடைசி நாட்களிலே ஆஹ் அல்லாஹ்வினால் பிரியமானவர்கள் எல்லாம் சொர்க்கத்துக்கு பாதைக்கு போய் நிற்கும் பொழுது அல்லாஹ் தன்னை வெளிப்படுத்துவார்.
ம்
வெளிப்படுத்தின உடனே ஒரு உருவத்திலே வெளிப்படுத்துவார். வெளிப்படுத்தின உடனே அந்த அங்கிருந்த மக்கள் அவரை பார்த்து விட்டு பார்க்காத மாதிரி இருப்பார்களாம்.
ம்
அப்ப கேள்வி என்ன அப்படின்னா, அந்த இடத்துல என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, காணாத போல இருந்தார்கள். அவங்க வந்து அது கண்டுக்க மாட்டாங்களா, நான் தான் உன் கடவுள்னு சொன்னா நம்ப மாட்டாங்களாம்.
நம்ப மாட்டேன்.
இல்ல நீ என் கடவுள் இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. உடனே அல்லாஹ் வேறொரு உருவத்தில், அவர்கள் அறிந்த உருவத்தில் அவங்க முன்னாடி வருவாராம். வந்து தன்னுடைய உடுப்பை உயர்த்தி தன்னுடைய பாதத்தை காட்டுவார் அப்படின்னு சொல்லி ஒரு ஹதீஸை பார்க்கிறோம். இப்போ நமக்குள்ள பல கேள்விகள் வருது. அல்லாஹ் அவர்களுக்கு தெரிந்த உருவத்தில் வருவான். எந்த முஸ்லீமும் அவரை பார்த்ததே கிடையாது. அப்படி இருக்கும்போது அவர்களுக்கு தெரிந்த உருவம் எது?
எது?
யாருக்கும் தெரியாது.
கண்டிப்பா.
ஆனா வேதாகமத்தை வாசிக்கும் பொழுது தெளிவாக வேதம் சொல்லுகிறது, இயேசு கிறிஸ்து தம்முடைய பிள்ளைகளுக்கு தன்னை வெளிப்படுத்த முடியும், தன்னை காண்பிக்க முடியும்.
ம் ம் கண்டிப்பா
அப்ப அல்லாஹ் தன் உருவத்துல வருவான் என்று சொல்லி அவங்க சொல்றதை பாக்குறோம். அப்ப அல்லாஹ் வேற வேற உருவத்துல வரக்கூடியவராக இருக்கிறான்னு சொல்லி ஹதீஸ்ல சொல்லப்படுகிறது. ஆனால் பைபிளை பொறுத்த வரைக்கும் இயேசு கிறிஸ்து மனுஷனாக வந்தார்னு சொன்னா அவனால ஏற்றுக்கொள்ள முடியல.
முடியாது.
இது அவருடைய புரிந்து கொள்ளாமையை குறிக்கிறது. ஆனால் வேதம் தெளிவாக சொல்கிறது, தேவன் மாமிசத்தில் வெளிப்பட்டார், அவர் நம்மை மீட்கும்படியாக மனுக்குலத்திலிருந்து நீங்கள் பாவிகளாக இருக்கையில் கிறிஸ்து இயேசு நமக்காக பலியானார். அவருடைய பெரிய திட்டம் இந்த உலகத்திலே மனிதர்களை மீட்கும்படியாக நமக்கு அவருடைய ரத்தம் சிந்தப்பட்டிருக்கிறது. இதுதான் வேதம் அழகா நமக்கு கற்று
படைத்த இறைவன் தன் படைத்த மனு மக்களை அவரே மீட்க வந்தார். அதனால இதுல சந்தேகமே இல்லை.
எதுவும் கிடையாது.
ஆஹ் ரொம்ப அற்புதமான பதில். ஆஹ் நம்ம பேசின மாதிரி வேதத்தை படித்தால் கண்டிப்பாக அதை விளங்கிக் கொள்ளலாம்.
நிச்சயமா
ஏன்னா அது வேதம் மாறாதது என்பதை நாம் போன வாரங்களிலே பார்த்து விட்டோம்.
பார்த்திருக்கு.
அதனால அதை நம்பிக்கையோடு இதை வாசித்தால் கண்டிப்பாக வெளிச்சம் வரும். ஆஹ் கர்த்தர் அவர்களை ஆசீர்வதிப்பார். சந்தோஷான என் அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த நிகழ்ச்சி உண்மையாகவே உங்களுக்கு ஒரு பெரிய திருப்பத்தையும் மாற்றத்தையும் இனிமையான ஒரு அனுபவத்தையும் கொடுத்து கொண்டிருக்கிறது என்று நான் விசுவாசிக்கிறேன். ஒருவேளை நீங்கள் கூட இதை பார்த்து கொண்டிருக்கிற அந்த நேரத்தில் யோசிக்கலாம், அப்படி கடவுள் எதற்காக மனுஷனாய் வர வேண்டும், இயேசு கடவுளா என்றெல்லாம் இத்தனை நாள் பல கேள்விகளை கேட்டுக்கொண்டிருந்திருக்கலாம். ஆனால் வேதத்தின் அடிப்படையிலே வேத வசனம் சொல்லுகிறது, ஆண்டவராகிய தேவன் மாம்சத்திலே வெளிப்பட்டார் என்று சொல்லுகிறது. நான் அந்த வசனத்தை உங்களுக்காக வாசித்து காண்பிக்கிறேன். ஒன்று தீமோத்தேயு மூன்றாம் அதிகாரம் பதினாறாம் வசனம். அன்றியும் தேவ பக்திக்குரிய ரகசியமானது யாவரும் ஒப்புக்கொள்கிறபடியே மகா மேன்மையுள்ளது. தேவன் மாம்சத்திலே வெளிப்பட்டார், ஆவியிலே நீதியுள்ளவர் என்று விளங்கப்பட்டார், தேவதூதர்களால் காணப்பட்டார், புறஜாதிகளிடத்தில் பிரசங்கிக்கப்பட்டார், உலகத்திலே விசுவாசிக்கப்பட்டார், மகிமையிலே ஏறெடுத்துக் கொள்ளப்பட்டார். தேவன் மாம்சத்திலே வெளிப்பட்டார். அந்த மாம்சத்தில் வெளிப்பட்ட ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நீங்கள் விசுவாசிப்பீர்கள் என்றால் உங்கள் வாழ்க்கையிலும் பெரிய ரட்சிப்பை தருவார். உங்களுடைய வாழ்க்கையில் ஒருவேளை இன்னைக்கு நினைக்கலாம், நான் அவ்வளவு பெரிய பாவத்துல போராடுறேன், யார் என்ன இந்த பாவ குழியிலிருந்து வெளியே தூக்குவா, யார் எனக்கு மீட்பின் வழியை காட்ட முடியும்? ஒருவேளை உங்க குடும்பத்தை சார்ந்த யாரோ ஒருத்தர் ஒரு பிரச்சனையில அகப்பட்டு கொண்டிருக்கலாம். ஒருவேளை கடன்ல அல்லது வேறு விதமான சில போராட்டங்களை அகப்பட்டு கொண்டிருக்கலாம். இந்த பழக்க வழக்கம், இந்த குடி அல்லது இந்த போதை வஸ்துக்கள் என் வாழ்க்கையை விட்டு வெளியே வரலையே, யார் என்ன மீட்பான்னு சொல்லி நீங்க யோசித்துக் கொண்டிருக்கலாம், அங்கலாய்த்துக் கொண்டிருக்கலாம். ஒருவேளை அதை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, உங்க தனிப்பட்ட வாழ்க்கையில ஒருவேளை நீங்க நினைக்கலாம், எனக்கு யார் உண்டு, நான் பக்தி எனக்கு இருக்குது, நானும் ஒரு ஒழுக்கம் உள்ளவன் என்று நீங்கள் நினைத்தாலும் உங்களை மீட்கிறதற்கு ஒருவர் தேவை. உங்களை மீட்கிறதற்காக தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திற்கு வந்தார். இயேசு கிறிஸ்து இன்றைக்கும் உங்களை ரட்சிக்க வல்லவராக இருக்கிறார். ஒரு வசனத்தை உங்களுக்கு நான் ஞாபகப்படுத்த விரும்புகிறேன். அப்போஸ்தலர் நடவடிக்கைகளின் புஸ்தகத்திலே பதினாறாம் அதிகாரம் முப்பத்தி ஓராம் வசனம். அதற்கு அவர்கள், கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசி, அப்பொழுது நீயும் உன் வீட்டாரும் ரட்சிக்கப்படுவீர்கள் என்று சொன்னாராம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசி. அவர் எப்படிப்பட்டவர்? யாரையும் விடுவிக்கக்கூடியவர், யாருக்கும் நன்மை செய்யக்கூடியவர். இன்று அந்த இயேசு கிறிஸ்துவை நோக்கி கூப்பிடலாமா? இயேசுவே என் ரட்சகரேன்னு சொல்லி நீங்க இருக்கிற இடத்துல கூப்பிட்டு பாருங்கள். அவர் உங்களை இன்றைக்கு விடுதலையாக்குவார், இன்றைக்கு தம்முடைய பிள்ளையாய் மாற்றுவார். ஜெபிக்கலாமா? நல்ல தகப்பனே, என்னோடு கூட எங்களோடு கூட நீர் பேசு நம்முடைய வார்த்தைக்காய் ஸ்தோத்திரம். நீர்தான் எங்கள் தேவன். எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நாங்கள் எங்கள் தேவனாக ஏற்றுக்கொள்ளுகிறோம். ஆண்டவரே, நீர்தான் எங்கள் ரட்சகர், எங்களை நித்தியத்திற்கு கொண்டு செல்லக்கூடியவர். எங்கள் நல்ல தேவனே, என்னோடு இணைந்து ஜெபிக்கிற ஒவ்வொரு சகோதர சகோதரிகளையும் ஆசீர்வதியும். அவர்களை பாவ குழியிலிருந்து தூக்கி எடுத்து ஆண்டவரை பரிசுத்தமாக்கி, ஒருவேளை வியாதியோடு போராடி கொண்டிருப்பார்களானால் இந்த வியாதியின் கொடூரத்திலிருந்து விடுவிக்க வேண்டும் என்று நாங்கள் ஜெபிக்கிறோம். உம்முடைய நாமம் தொடர்ந்து மகிமைப்படட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். இன்றைக்கும் உங்களுக்கு ஜெப தேவைகள் இருக்குமானால் எங்களை தொடர்பு கொள்ளலாம். நாங்கள் ஜெபிக்கிறோம். ஒருவேளை நிறைய கேள்விகள் இருந்தா எங்களுக்கு எழுதி அனுப்புங்க. நீங்க கீழே இருக்கிற விலாசத்தை குறித்துக் கொள்ளுங்க. நாங்க நிச்சயம் உங்களுக்கு பதில் சொல்றோம். வேதாகமம் தேவைப்படலாம். ஒருவேளை உங்களுக்கு இயேசுவை குறித்து இன்னும் அறிந்து கொள்ள புத்தகம் வேணும்னு நீங்க நினைக்கலாம். எங்களோடு தொடர்பு கொள்ளுங்க, உங்களுக்கு நாங்கள் அனுப்பி வைக்கிறோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. இயேசுவை பற்றிக் கொள்ளுங்கள், பிடித்துக் கொள்ளுங்கள், உங்கள் வாழ்க்கை பிரகாசிக்கும். இயேசு கிறிஸ்துவுக்கு எல்லா மகிமையும் உண்டாகட்டும். God bless you.
நீங்கள் தொடர்பு கொள்ள வேண்டிய முகவரி post box number six nine six nine, Alvar Thirunagar, Chennai eighty seven.